இன்று நாங்கள் கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பின் விழா பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். தொடக்கத்திலே கடவுள் மனிதரை அருள் நிலையிலே படைத்தார். முகமுகமாய் தரிசித்து வாழ ஆண்டவர் பாவமற்ற ஒரு உன்னதமான நிலையிலே இந்த மனிதனை படைத்து இந்த பூமியிலே மகிழ்ந்திருங்கள் என்று ஆண்டவர் பணித்தார். அதே நேரத்திலே மனிதன் கடவுளுக்கு கீழ்ப்படிவதை விட அலகைக்கு கீழ்ப்படிவது மேலானது, சிறந்தது என்று சொல்லி பாவத்தையும் தெரிவு செய்து பாவத்திற்கு தண்டனையாக துன்பத்தையும் சாவையும் அவனே வருவித்து கொண்டான். ஆயினும் கடவுள் அந்த மனிதனை பாவ நிலையிலே அழிந்து போக விடாமல் தன்னோடு இருந்த தன்னுடைய ஒரே குமாரன் வார்த்தையாக இருந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகுக்கு அனுப்ப திருவுளம் கொண்டார். இழந்து போன அருள், இழந்து போன புனித வாழ்வு மனிதராலே மீட்கப்பட கிறிஸ்து ஒருவரே தேவைப்பட்டார். அவர் இந்த கிறிஸ்து இந்த உலகிலே பிறப்பதற்கு முன்பதாக கன்னிமரியாவுக்கு இந்த பிறப்பின் செய்தி அறிவிக்கப்படுகின்றது. நீர் ஒரு மகனை பெற்றெடுப்பீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர் என்ற உன்னதமான செய்தி கன்னிமரியாவுக்கு வழங்கப்படுகின்றது. நீண்ட காலமாக இந்த மனுக்குலம் விடுதலைக்காக காத்திருந்த போது சிறப்பான ஒரு பெண்ணாக, அருள் நிறைந்த ஒரு பெண்ணாக கன்னிமரியாள் தெரிவு செய்யப்படுகின்றாள். இந்த உலகத்தின் பார்வையிலே கன்னிமரியாள் ஒரு உன்னதமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பெண்ணாக இருக்கின்றாள். அதனாலே தான் அவள் கடவுளின் தாயாகின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொண்டாள். அவ இந்த பெருவிழா நாளிலே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், கடவுள் நம்மோடு எப்போதுமே இருக்கின்றார். கடவுள் நம்மோடு எப்போதும் பயணித்து கொண்டிருக்கின்றார். துன்பமான வேளைகளிலும் துயரமான வேளைகளிலும் கைவிடப்பட்ட நிலைகளிலும் பாவ நிலைகளிலும் கடவுள் நம்மை கைதூக்கிவிட நம்மோடு பயணிக்க ஒருவராக நம்மோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்.
அவை கன்னிமரியாள் ஒரு சிறந்த கருவியாக இறைவனுடைய மீட்பு திட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டது போன்று ஆண்டவர் தன்னுடைய மீட்பு திட்டத்தின் பயணத்திலே இந்த உலகிலே பிறந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றார். சிறிய சிறிய காரியங்களுக்காக அல்ல பெரிய காரியங்களுக்காக சொல்லி கடவுள் மனிதரை பயன்படுத்துகின்றார். மனிதரை பயன்படுத்துவதனூடாக ஆண்டவருடைய திட்டங்கள், ஆண்டவருடைய விருப்புக்கள் இந்த உலகிலே நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. அவை இவ்விதமாக நிறைவேறுவதற்கு மானிடராகிய எங்களிடத்திலே இருக்க வேண்டிய அடிப்படை மனநிலை கன்னிமரியாளுடைய மனநிலையாக இருக்க வேண்டும். அதாவது, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உம்முடைய விருப்பப்படி எனக்கு நிகழட்டும் என்று கன்னிமரியாள் முழுவதுமாக இறைவனுக்கு அர்ப்பணித்து இறை திட்டத்தை தன்னுடைய வாழ்விலே நிறைவேற்ற மனம் உவந்து தன்னை அர்ப்பணித்தாள். அவ்விதமாகத்தான் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை இறைவனுக்கு அடிமைகள் என்ற நிலையிலே அர்ப்பணித்து வாழுகின்ற போது இறைவன் தன்னுடைய மாபெரும் திட்டத்துக்குள்ளே எங்களை சிறிய அல்லது பெரிய கருவிகளாக பயன்படுத்தி கொள்வார். இவ்விதமாகத்தான் இந்த ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக இறைவனுடைய மீட்பு திட்டம் பல மனிதர்களுக்கு ஊடாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. சிறிய மனிதர்கள், பெரிய மனிதர்கள், படித்தவர்கள், படியாதவர்கள் என்று பல நிலைப்பட்ட மக்களிலே ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. கன்னிமரியாவும் ஒரு சிறு பெண்ணாகவே பெரியதொரு மீட்பு திட்டத்திலே தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்டவள். அந்த சிறு பெண்ணாக இருந்து ஒரு முதிர்ச்சியான அர்ப்பணத்தை கொடுக்கின்றாள் ஆண்டவருக்கு. அவ்விதமான முதிர்ச்சியான எண்ணங்கள், முதிர்ச்சியான சிந்தனைகள், முதிர்ச்சியான வாழ்க்கை பயணங்கள், முதிர்ச்சியான வாழ்க்கை முறைகள் இறைவனுக்கு ஏற்ற விதமாக நாங்கள் ஒவ்வொருவரும் அமைத்து கொள்ளுகின்ற போது எங்கள் ஒவ்வொருவராலும் இறைவனுடைய திட்டம் இந்த உலகிலே நிறைவேறி கொண்டிருக்கும் என்பது உண்மை. அதை நாங்கள் என்றும் கண்கூடாக பயன்ப பார்க்கின்றோம். ஆக இறைவனுடைய கரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் சிறிய சிறிய கருவிகளாக இருக்கின்றோம். உன் திரு யாழில் நான் ஒரு சிறு நரம்பு, என்னையும் அந்த நரம்பாக ஆண்டவரே உம்முடைய இசையிலே பயன்படுத்தி கொள்ளும் என்ற அந்த மனநிலையிலே நாங்கள் வாழ இந்த வேளையிலே மன்றாடுவோமாக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.